மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில Maayan Mayam சேனல்ல தொடர்ந்து ஒவ்வொரு பயிற்சியை பத்தியும் ராசிகளை பத்தியும் பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். குறிப்பா குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, மாத ராசி பலன்கள் இப்படி எல்லாம் பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த 2025 புத்தாண்டு 12 ராசிக்காரர்களுக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி இப்ப நம்ம பார்க்கலாம். அதுல குறிப்பா இப்ப தனுசு ராசியை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் ஒரு ராசியில அதிக காலம் தங்கக்கூடிய சனி பகவான் முதல் 3 மாதங்கள், அதாவது வருகின்ற 29/3/2025 முடிய ராசிக்கு முயற்சி ஸ்தானமான 3ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பது அற்புதமான அமைப்பாகும். இதன் காரணமா முதல் 3 மாதத்துல எல்லா வகையிலும் வளமும் நலமும் பணவரவுகள் பெறக்கூடிய காலமாக உள்ளது. அதே சமயம் குரு பகவான் வருகின்ற 14/5/2025 முடிய ராசிக்கு 6இல் சஞ்சாரம் செய்ய இருப்பது சிறிது நெருக்கடியை தரும் அமைப்பு என்றாலும் சனியின் சாதக சஞ்சாரத்தால எதையும் சமாளிக்க முடியும். ஏப்ரல் மே மாதங்கள்ல பண விஷயத்துல சற்று சிக்கனத்தோடு இருந்தா வருகின்ற 14/5/2025 முதல் ராசி அதிபதியான குரு ராசிக்கு 7ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால சகல சௌபாகியங்களையும் மன மகிழ்ச்சியான சம்பவங்களும் நடைபெறும். நேற்றைய எண்ணம் நிறைவேறும். நண்பர்கள் உதவியுடன் ஒரு முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் உண்டாகும். உங்கள் எதிர்பார்ப்பு எளிதாக நிறைவேறும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த தகவல் வருகின்ற மே மாதத்திற்கு பிறகு குடும்பத்தில் மங்கள காரியங்கள் நடைபெறும். இந்த ஆண்டு பணவரவிற்கு எந்த விதத்திலும் குறை இருக்காது. வாக்குறுதியை எளிதில் நிறைவேற்றுவீர்கள். வாங்கிய கடன்களை கொஞ்சம் கொஞ்சமாக அடைத்து விடுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். மற்றவர்கள் பார்த்து ஆச்சரியப்படும் அளவிற்கு உங்களது வளர்ச்சி மேலோங்கி இருக்கும். ஒரு சிலருக்கு விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நல்ல வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று ஏங்கியவர்களுக்கு பெரிய நிறுவனத்தில் இருந்து நல்ல செய்தி உங்களை தேடி வரும்.
குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதே சமயம் சர்ப்ப கிரகமான ராகு நாளிலும் கேது பத்திலும் சஞ்சரிப்பது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் சனியோட சாதக சஞ்சாரத்தால எதையும் சமாளிக்க முடியும். திருக்கணிதப்படி வருகின்ற 18/5/2025 முதல் ராகு 3ஆம் வீட்டிலும் கேது 7ஆம் வீட்டிலும் 9ஆம் வீட்டிலும் சஞ்சாரம் செய்ய இருப்பது பல்வேறு வளமான பலன்களை தரக்கூடிய அமைப்பாகும். அதே சமயம் ராசிக்கு 3இல் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் வருகின்ற 29/3/2025 முதல் 4ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் அர்த்தாசிரம சனி ஆரம்பமாகிறது. சனி 4ல சஞ்சாரம் செய்ய இருப்பதனால தேவையற்ற அலைச்சலும் இடையூறுகளும் உண்டாகும். ராசியாதிபதி குரு பகவான் வருகின்ற மே மாதம் முதல் 7ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால எதையும் சமாளிக்கக்கூடிய பலத்தை அடைய முடியும். அதே சமயம் ராசிக்கு 3இல் ராகு 7இல் குரு சஞ்சாரம் செய்ய இருப்பதால 2025ல் வளமான பலன்களை பெறக்கூடிய அமைப்பும் சமுதாயத்துல கௌரவமான நிலையை எட்டக்கூடிய யோகமும் உறுதியாக உண்டுங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். அனைவரும் அன்பாக நடந்து கொள்வதால் மன நிறைவும் மகிழ்ச்சியும் உண்டாகும். சுக வாழ்வு சொகுசு வாழ்விற்கு இடையூறுகள் ஏற்படும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடோடு இருப்பது நல்லது. திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் தேடி வரும். திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையும். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் குறையும். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். சொந்தமாக பூமி மனை வாங்கி சேமிப்பீர்கள். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த சுப செய்தி உங்களுக்கு வந்து சேரும். வெளி வட்டார தொடர்புகள் விரிவடையும். சுப காரியங்களும் கைகூடும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல பெரிய அளவில் முதலீடுகள் செய்து நல்ல லாபத்தை காண்பீர்கள். கொடுத்த கடன்களும் தடையின்றி வசூலாகும். சிலருக்கு கடன் பிரச்சனைகள் தீரும். இதுவரை இருந்து வந்த வம்பு வழக்குகள்ல தீர்ப்பு சாதகமா அமையுங்க. எதிரிகளும் நண்பர்களாவார்கள். எதிர்பாராத தனவரவு உண்டு. சேமிப்பு பெருகும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீர்கள். பணியில் காத்திருந்த பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் தடையின்றி கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடுகளில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கும். பெயர் புகழ் உயரக்கூடிய காலமாக அமைவதால் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி அவர்களின் ஆதரவை பெறுவீர்கள். உங்கள் பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்கும். பத்திரிகை நண்பர்களின் ஆதரவு மகிழ்ச்சி அளிக்கும். அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டமான கிழமை சனிக்கிழமை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமன். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெயால் அபிஷேகமும் 5 எள் தீபமும் வாரந்தோறும் நீங்கள் போய் செய்து வர உங்களுடைய அந்த அர்த்தாசிரம சனியானது ஆரம்ப கால ஆகிறதால் உங்களோட அந்த சனிக்கு உண்டான பலன் சற்று கடினமாக இல்லாமல் மெதுவாக அது குறைய தொடங்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.